கனடாவின் மிகப்பெரிய நகரமான டொரண்டோவில் வசிப்பது பலருக்கு ஒரு கனவாக இருக்கலாம். ஆனால் இங்குள்ள வாழ்க்கை செலவுகள் குறிப்பாக வீட்டு உரிமையாளர்களுக்கு பெரும் சவாலாகவே உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து வரும் சொத்து வரி மற்றும் தண்ணீர் வரி, அது மட்டுமல்லாமல் குப்பை வரி போன்ற பயன்பாட்டு கட்டணங்கள் குறைந்த வருமானம் ஈட்டும் குடும்பங்களை, குறிப்பாக வயதான மூத்த குடிமக்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் கடுமையாக பாதிக்கின்றன. நிலையான வருமானத்தில் வாழும் இவர்களால் இந்த திடீர் செலவு உயர்வுகளை தாங்கிக் கொள்வது மிகவும் கடினம். இந்த நிதிச்சுமையை குறைத்து மக்கள் தங்கள் சொந்த வீடுகளில் தொடர்ந்து நிம்மதியாக வாழ்வதை உறுதி செய்வதற்காக டொரண்டோ மாநகர சபை பல ஆண்டுகளாக சில சிறப்பு நிவாரண திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த ஆண்டு அந்த திட்டங்களை மேலும் விரிவுபடுத்தி அதிகமான மக்கள் பயனடையும் வகையில் ஒரு முக்கிய மாற்றத்தையும் கொண்டு வந்துள்ளது. சரி, அந்த நிவாரண திட்டங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். மாநகர சபை முக்கியமாக 4 வகையான உதவிகளை வழங்குகிறது. அதன்படி முதலாவதாக சொத்து வரி அதிகரிப்பு ரத்து திட்டம், அதாவது property tax increase cancellation programme. இதன் கீழ் நீங்கள் தகுதி பெற்றால் இந்த ஆண்டு உங்கள் சொத்து வரியில் ஏற்படும் அதிகரிப்பு முழுவதுமாக ரத்து செய்யப்படும். அதாவது கடந்த ஆண்டு நீங்கள் எவ்வளவு வரி கட்டினீர்களோ அதே தொகையை இந்த ஆண்டும் கட்டினால் போதும். இது ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக சொத்து வரி அதிகரிப்பு ஒத்திவைப்பு திட்டம், அதாவது property tax increase deferral programme. ஒருவேளை உங்களால் வரி அதிகரிப்பை செலுத்த முடியாவிட்டால் இந்த திட்டத்தின் மூலம் அந்த அதிகரிப்பு தொகையை நீங்கள் பிற்காலத்தில் செலுத்தலாம். அதாவது உங்கள் வீட்டை விற்கும் போதோ அல்லது உரிமை மாற்றம் செய்யும் போதோ அந்த தொகையை செலுத்தினால் போதும். இது தற்போதைய நிதி நெருக்கடியை சமாளிக்க பெரிதும் உதவுவதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக நீர் கட்டண தள்ளுபடி திட்டம், அதாவது வாட்டர் ரிபேட் ப்ரோக்ராம். இது உங்கள் வீட்டு தண்ணீர் கட்டணத்தில் குறிப்பிட்ட தள்ளுபடியை வழங்கும். ஒவ்வொரு மாதமும் வரும் தண்ணீர் கட்டணத்தில் ஒரு பகுதியை மாநகர சபையே ஏற்குமாம். இறுதியாக திடக்கழிவு கட்டண தள்ளுபடி திட்டம், அதாவது சாலிட் வேஸ்ட் ரிபேட் ப்ரோக்ராம். இது குப்பை அகற்றும் சேவைக்காக நீங்கள் செலுத்தும் கட்டணத்தில் தள்ளுபடியை வழங்குகிறது. இந்த 4 திட்டங்களும் சேர்ந்து ஒரு குடும்பத்தின் மாதாந்திர மற்றும் வருடாந்திர செலவுகளை கணிசமாக குறைக்கும். இந்த ஆண்டுக்கான மிக முக்கிய மற்றும் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் இந்த திட்டங்களில் பயன்பெறுவதற்கான தகுதி வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க ஒரு குடும்பத்தின் மொத்த ஆண்டு வருமானம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு அந்த வருமான வரம்பை 5% அதிகரித்து $60,000 மாநகர சபை நிர்ணயித்துள்ளது. இதன் அர்த்தம் என்னவென்றால் கடந்த ஆண்டுகளில் குறைந்த வருமானம் காரணமாக தகுதி இழந்த பலர் இந்த ஆண்டு தகுதி பெற வாய்ப்புள்ளது. உங்கள் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் $60,000 அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். டொரண்டோ மேயர் ஒலிவியா சாவ் இது குறித்து பேசுகையில், இந்த நகரத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய வீடுகளில் தொடர்ந்து நிம்மதியாக வாழ்வதை உறுதி செய்வதே எங்களுடைய கடமை. தகுதியுள்ள அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய நிதி சுமையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இப்போது இந்த திட்டங்களுக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். மாநகர சபை விண்ணப்ப முறையை மிகவும் எளிதாக்கியுள்ளது. அதாவது உங்களுக்கு 2 வழிகள் உள்ளன. சிறந்த மற்றும் எளிதான வழி என்னவென்றால் ஆன்லைன் விண்ணப்பம். மாநகர சபையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் உங்கள் வருமானத்தை சரிபார்க்க நீங்கள் தனியாக எந்த ஆவணங்களையும் பதிவேற்ற தேவையில்லை. உங்கள் அனுமதியுடன் மாநகர சபை நேரடியாக கனடா வருவாய் முகமையுடன், அதாவது கனடா ரெவென்யூ ஏஜென்சியுடன் உங்கள் வருமான விவரங்களை சரிபார்த்துக் கொள்ளும். இது மிகவும் பாதுகாப்பானது மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை உங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க வசதி இல்லை என்றால் கவலை வேண்டாம். நீங்கள் காகித விண்ணப்பத்தையும் பயன்படுத்தலாம். இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அதை பூர்த்தி செய்து தபால் மூலம் மாநகர சபைக்கு அனுப்பலாம். இந்த இடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள். அந்த நிவாரண திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இந்த ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகும். இந்த தேதிக்கு பிறகு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே தாமதிக்காமல் உடனடியாக உங்கள் தகுதியை சரிபார்த்து விண்ணப்பிக்கவும். எனவே டொரண்டோவில் வசிக்கும் குறைந்த வருமானம் பெறும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது $60,000 கீழ் ஆண்டு வருமானம் உள்ள வீட்டு உரிமையாளர்கள், இது உங்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த யாரேனும் இது பற்றிய அறிமுகம் இல்லாதவர்கள் இருந்தால் உடனே இந்த வீடியோவை அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.